வணக்கம். இப்போ வந்து சன் ஸ்ட்ரோக் அப்படின்றத பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இந்த சன் ஸ்ட்ரோக்னால கடந்த சில ஆண்டுகளாக சின்ன வயசு, பெரிய வயசு, பத்தொம்பது வயசு, இருபது வயசு கூட சரி, நல்ல ஹெல்த்தி பாடி, ஜிம் பாடி, கர்நாடகாவில் ஒரு பெரிய ஹீரோ, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இறந்து போயிடுறாங்க. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இதய பகுதியில் இந்த உப்பு நீரை வந்து டக்குன்னு அந்த சன் வந்து இழுத்துரும். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்? I'm not doctor, but என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, ஒரு ஒரு தெரபிஸ்ட்டாக, அதாவது வந்து நான் ஆல்டர்னேட் ஹீலிங் தெரப்பிலாம் நான் கற்றுக்கிறேன். ஸோ அதனால் வந்து என்னென்னா, ஒரு வாட்டர் பாட்டில் எடுக்கிறீங்க. இந்த வாட்டர் பாட்டில் வந்து அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் இருந்தால் ஒரு அரை மூடி எலு எலுமிச்சம்பழத்தை பொழிஞ்சிருங்க. இல்லை ஒரு வாட்டர் பாட்டில் ஃபுல், ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் ஒரு மூடி எலுமிச்சம்பழத்தை ஃபுல்லாக, ஒரு எலுமிச்சம் ஃபுல்லாக பொழிஞ்சிருங்க. இதை பொழிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா eleven o'clock morning eleven o'clock ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா மத்தியானம் ரெண்டு மணி இல்லை மூணு மணி வரையும் யாரெல்லாம் ஃபீல்டில் இருப்பீங்க, முக்கியமாக யார் இருப்பீங்க? போலீஸ் டிபார்ட்மெண்ட், டிராஃபிக் போலீஸு, அதுக்கப்புறம் வந்து போஸ்ட்மேன்ஸு, விவசாயிகள், மார்க்கெட்டிங்கில் போகிறவங்க, வயதானவங்க நடந்து போகிறவங்க, ஜிம் அதிகமாக ஒர்க் அவுட் பண்ணுறவங்க. நான் சொல்லுவேன், கொஞ்சம் ஜிம்மெல்லாம் கொஞ்சம் நிறைய நேரம் எடுக்கிறது அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான்வெஜ் வந்து அதிகமாக சாப்பிட்றது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க இந்த ஒரு மாதம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இந்த தண்ணியை வந்து இந்த லெமன் வாட்டரை, சர்க்கரை, உப்பு இதெல்லாம் எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. இந்த லெமன் வாட்டர் மட்டும் எவ்ரி ஹாஃப் அன் ஹவர் ஒரு சிப்பு அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த உப்பு தண்ணி நம்ம விட்டு போகாது. ஸோ சன் ஸ்ட்ரோக் வந்து ஏதாவது நம்ம அட்டாக் பண்ண கூட நமக்கு அந்த உப்பு தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ யாருமே நம்மளை கூட இருக்கவங்க, மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய அரசு ஊழியர்கள், தனிப்பட்ட நம்ம சொந்தங்கள் யாருமே நம்மளை விட்டு போகக்கூடாது அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்ததுன்னா தயவுசெய்து இந்த காணொலி ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஒரு உயிரை காப்பாற்றுவோம். Azhagar Senthil, சமூக சேவகர், வழக்கறிஞர், மாநில தலைவர், பொதுமக்கள் உரிமை விழிப்புணர்வு இயக்கம். இன்னைக்கு நாள் வந்து ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இடம் சென்னை. நன்றி, வணக்கம்.